ஃபுல்லான மாநாடு, ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான மாநாடு, பெரும் கூட்டம். இவ்வளவு பெரிய இளைஞர் கூட்டம் வந்து பிரியாணி இல்லாமல், குவார்டர் இல்லாமல், வேன் மாதிரி வண்டி மாதிரி ஏற்பாடு பண்ணாமலாம் இன்னொரு கட்சியால் அப்படி ஏற்பாடு பண்ண முடியுமா அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சிகள்லேயே ஆளுங்கட்சியும் சரி எதிர்கட்சியும் சரி கூட்ட முடியுமான்னு சொல்ல முடியாது. We know that எவ்வளோ காஸ்ட் ஆகும். இதே மாதிரிலாம் அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் வந்து கூட்டம் மாநாடு அமைச்சிருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்குலாம் எவ்வளோ செலவாச்சு, சாப்பாட்டுக்கு அதுக்குன்னு போட்டு எவ்வளோ செலவாச்சுங்கன்னு நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் வெறும் ஆர்கனைஸ் மட்டும் நான் பண்ணி வச்சிருக்கேன், நீங்கள் வாங்கன்னு சொன்னால் எவ்வளோ திரளா வர்றாங்கன்னு பார்க்குறோம். கட்டாயமாக நடிகர் தான், நடிகர் பார்க்கறதுக்கு ஆர்வம் இருக்குதான், அதெல்லாம் நம்ம மறுக்கிறதுக்கே இல்லை. ஆனால் வேற யாருக்காவது வருமாங்கிற கேள்வி பதில். அவர் வந்து நடிகரா, அவர் வந்து அரசியல்வாதி, அதெல்லாம் தாண்டி அவருக்கு கூடியிருக்க கூட்டம் வந்து புறக்கணிக்கத்தக்கது அல்ல. You cannot neglect. அது வந்து டேக்கன் கிராண்டா நீங்க போக முடியாது. All the parties have to take it very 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 seriously. அவர் வந்து he is gaining momentum. இது வந்து ஒரு டாக்கா இருக்குது. அது வந்து இதை நேரடியாக வந்தவர்கள் மட்டுமல்ல, வீட்டிலிருந்து பார்த்தவர்கள், இதை பற்றி விவாதிப்பவர்கள், தொலைக்காட்சி எல்லா இடத்துலையுமே அது வந்து மையப்பொருளாக மாறி இருக்கு. அப்ப இது அவர் வந்து ஒரு மொமெண்டம் கேட்ச் பண்ண ட்ரை பண்றாரு அப்படின்னா அதை எப்படி திருப்பி ரீகெயின் பண்றாரு அவங்க யோசிக்கணும். நாளைக்கு வந்து திரு அமித்ஷா அவர்கள் தலைமைக்கூடிய பூத் ஏஜென்ட் திருநெல்வேலி மண்டலத்தில் இருக்கக்கூடிய பூத் ஏஜென்ட் மாநாடு நடக்குது, அங்க அவர் வருவார். இப்ப நாளைக்கு இது மாறும். ஸோ இது ஒரு நாள் இங்கே ஒரு நாள் அங்கங்கிறது இல்ல. திரு விஜய் அவர்கள் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா தன்னுடைய ஓட்டை கெயின் பண்ணிட்டே வர்றார், தன்னுடைய வேலையில கூட்டிகிட்டே வர்றார். இந்த பக்கம் ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர் பண்ணிட்டே வர்றார், பூத் ஏஜென்ட்டுக்கான மாநாடு. இந்த பக்கம் திரும்ப சொல்ற மக்களோட மக்களா நிக்க போறேன்னு சொல்றாரு. மகளிர் மாநாடு ட்ரை பண்ணுவாங்க, இளைஞர் மாநாடு ட்ரை பண்ணுவாங்க, வேற வேற ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க. அவர் வந்து அதை இப்போ கலெக்டர் ருசி கண்டார். அவருக்கு வந்து விக்கிரவாண்டியில் நல்ல கூட்டம் வச்சு இங்கே வச்சு இது வந்து மாநாடுன்னு சொன்னாலும் கூட்டம் தான். மாநாடுங்க ஒரு மொத்தமாக 3 நேரத்தில் முடிஞ்ச விஷயத்தை நம்ம மாநாடு சொல்ல முடியாது. மாநாடு த்ரூ அவுட் the day process. இன்னைக்கு தீர்மானம் கூட வாசிக்க முடியல, ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் வந்து ரொம்ப அவரை பார்த்தோன்னே எக்ஸைட் ஆகி போயிட்டாங்க. ஸோ திமுகவும் அதிமுகவும் ரெண்டு கூட்டணி கட்சிகளும் விஜயை சாதாரணமாக எடை போட முடியாது, போடக்கூடாது. அவர் வெற்றி தோல்விங்கிறத தாண்டி யார் வெற்றி பெறணும் யார் தோல்வி அடையணுங்கிற தீர்மானிக்கிற இடத்துக்கு நகர்ந்துட்டார். வெற்றி பெற விரும்பக்கூடிய அதிமுகவோ திமுகவோ அவர்கள் வந்து தன்னுடைய ராஜதந்திரத்தை சரியா பயன்படுத்தினாங்கன்னா that will help them.